அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம் 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை நம்ம அனைவரும் கொண்டாடக்கூடிய ராமநவமி திருநாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்யணும், எளிமையாக செய்யக்கூடிய முக்கியமான 3 விஷயங்கள் என்ன, இந்த 3 விஷயங்களை நாளை ஒரு நாள் நம்ம செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் எல்லாம் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான மன நிம்மதியான ஐஸ்வர்யமான வாழ்க்கையை வாழலாங்க. ஆமாங்க, இந்த 3 விஷயங்களை யார் ஒருத்தவங்க நாளைக்கு செய்கிறாங்களோ நிச்சயமாக அவர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், அவங்க கனவு அப்படின்னு இத்தனை காலம் நினைச்சிட்டு இருந்தது எல்லாம் நனவாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ராமபிரானோட அருளால் அவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே இந்த திதிகளில் அஷ்டமி நவமியை வந்து நிறைய பேர் எதுக்குமே செலக்ட் பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே ஒதுக்கி வச்சிடுவாங்க. இந்த திதிகள் போயிட்டு எங்களுக்கு முக்கியத்துவம் தர மாதிரி ஏதாவது சில விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு இறைவனிடம் முறையிட்ட பொழுது கிருஷ்ணர் பிறந்த தினத்தை கோகுலாஷ்டமி, ராமர் பிறந்த தினத்தை ராமநவமி, ஆக இந்த 2 நாட்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உங்களை வந்து கொண்டாடுவாங்க, போற்றி புகழ்வாங்க, அதனால நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாம நம்முடைய விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. விதியால் மாற்றக்கூடியாததை திதியால் மிக எளிதாக மாற்ற முடியும். ஆமாங்க, ஒவ்வொரு திதிக்கும் அவ்வளவு சக்திகள் இருக்குது. அஷ்டமியில தொடங்கி சஷ்டி, நவமி, பஞ்சமி, இதை எல்லாத்துலேயும் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை மிகச் சரியாக செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்மளா ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம் அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்கும். நாளைய தினம் ராமபிரான் அவதரித்த திருநாள். அதாவது சூரிய குல வம்சத்துல பிறந்த தசரதனுக்கு மகனாக பிறந்தவர் ராமபிரான். சூரிய குலனாலே அந்த சூரியனுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஞாயிற்றுக்கிழமையில இந்த ராமநவமி வருவது நமக்கெல்லாம் மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம நாளை ரவி புஷ்ய யோகம், சர்வ சித்தார்த்த யோகம் அப்படின்னு 2 யோகங்களும் சேர்ந்து வருது. ஸோ நாளைய தினத்துல நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன 3 விஷயங்கள் உங்களுக்கு ஓஹோன்னு நல்ல பலன்களை தரக்கூடுங்க. ஒரு மனிதன் இப்படிதான் தன் வாழ்க்கையில் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவதார புருஷனாக திகழ்ந்தவர் தான் ராமபிரான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத அவர் வாழ்ந்தே காமிச்சாரு. அதே போல தன்னுடைய தாய்க்கு நல்ல மகனாக, தன்னுடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாக, தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாகவும் அவர் வாழ்ந்தார். ஏகபத்தினி விரதனாக, பிறன் மனை நோக்காத ஒரு கணவனாக அவர் வந்து வாழ்ந்து வந்தார். ராமன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது ஒரு இல், ஒரு சொல், ஒரு வில். அதுதான். ஒரே ஒரு மனைவி, ஒரு சொல் தான் நான் பேசுவேன், அதுலேருந்து நான் எப்பொழுதும் தவற மாட்டேன். வாக்கு தவறாமை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தர்மம் தெரியுமாங்க. ஒரு நேரத்தில் இப்படி பேசுறது, இன்னொரு நேரத்தில் அப்படியே பேச்சு மாற்றி பேசுறது, இது எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் செய்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் எப்படி என்னுடைய சூழல் மாறினாலும் ஒருத்தவங்க கிட்ட நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னா அதுலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிறத வாழ்ந்து காமித்தவர் தான் ராமபிரான். இந்த ராமபிரானை நாம் நாளைய தினம் வந்து நம்மால் முடிந்தவரை அனைத்து வழிபாடுகளையும் நம்ம செய்ய வேண்டும். ராமரோட ஜாதகத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது நல்லது. நாளைய தினம் நீங்கள் இப்போ வரக்கூடிய ராமர் ஜாதகத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு கூட நீங்கள் அதை பார்த்து வழிபாடு செய்வது, ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திர வார்த்தையை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் யோசிப்பாங்க, ஐயோ ராமர் தன்னுடைய குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு 14 ஆண்டுகள் வனவாசம் இருந்தார், நீங்கள் அவரோட ஜாதகத்தை எங்களை வச்சு பூஜை அறையில் பூஜை பண்ண சொல்கிறீங்க, நாங்களும் அவரை மாதிரி கஷ்டப்படணுமா அப்படின்னு யோசிக்கலாம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவருடைய ஜாதகம் அவ்வளவு சிறப்பான ஜாதகம். அவர் வந்து பிறக்கும்பொழுது 4 கிரகங்கள் உச்சத்தில் இருந்துச்சாம். அந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில கோவில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான கோவில்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கடையில் ராமரோட ஜாதகத்தை அழகாக லேமினேஷன் பண்ணி, இன்னும் சில கடைகளில் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கூட மாட்டி வச்சுருப்பாங்க. ராமர் ஜாதகம், அனுமர் ஜாதகம் அதெல்லாம். அதை நம்ம வாங்கிட்டு வந்து மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம வழிபாடு செஞ்சால் அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குமா. அதனால் நாளைக்கு அவசியம் இந்த ஜாதகத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் ராமநவமி பூஜை செய்ய மிக சரியான நேரம் என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க. ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் சேர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் பிறந்தார். நாளைக்கு அந்த புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் சேர்ந்திருக்கக்கூடிய மிக சரியான நேரம் நாளை அதிகாலை 1:07 மணி முதல் 10:37 மணி வரை. அதனால் நம்ம விடிகாத்தால நீங்கள் 4:30 மணிக்கு வந்து இந்த மாதிரி இப்போ நம்ம சொல்லக்கூடிய 3 முக்கிய விஷயங்களை நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். 10:30 மணி வரைக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் நவமி திதி போயிடுது. ஆனால் இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது அந்த நவமி திதி இருக்கிறதுனால நீங்கள் மாலை நேரத்தில் செய்கிறதுனாலும் செய்யலாம். ஆனால் புனர்பூச நட்சத்திரம் வந்து 10:37 மணி வரைக்கும் தாங்க இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் நாளைக்கு ராமநவமி வழிபாடு செய்யணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்காதீங்க. நாளைக்கு ஒரு நாள் நம்மளுடைய ராமருக்காக நம்ம சுத்தபத்தமாக இருந்து நாளை முழுவதும் அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க.
நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய 3 முக்கிய விஷயங்கள் என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமரோட ஜாதகம் தான். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கும் நீங்கள் இதை சொல்லி கொடுங்க. ராமாயணத்தோட கதாநாயகன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராமர் தான். அவருடைய ஜாதகத்தை நம்ம வீட்டில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நல்லதுன்னு சொல்லுங்க. முதல் முக்கியமான விஷயம், நம்ம வந்து துளசி மாலையை நாளை வந்து உங்கள் வீட்டில் ராமர் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் அவருக்கு சூட்டலாம், அல்லது பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சூட்டலாம், அல்லது துளசியால் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. துளசி நாளை நிச்சயம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கணுங்க. இப்படி நம்ம வந்து நாளைக்கு பூஜை நீங்கள் செய்கிறீங்கல்ல, அப்போ வந்து 2 நெய் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிடுங்க பெருமாள் படத்துக்கு முன்பு. அப்புறம் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நீர்மோர் பானகம். அதை மாதிரி நம்ம பஞ்சபாத்திரத்தில் வந்து அந்த துளசி தீர்த்தத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது பலகாரம், அதாவது ஸ்வீட் செய்கிறீங்கன்னா நீங்கள் சர்க்கரை பொங்கல் வந்து செய்யலாம். அது வந்து நாளை தினம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா வசந்த நவராத்திரி நாளைய தினம் நிறைவடைகிறது, நாளையோட நிறைவடைகிறது. அதனால் நீங்கள் ஒரு ஸ்வீட் ஏதாவது டிஷ் ஏதாவது செய்வது நல்லது. கேசரியும் நீங்கள் செய்யலாம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. 108 முறையோ அல்லது உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதலாம். பேப்பராக வச்சுக்கிறதுனா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நோட்லேயே நீங்கள் அதை எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி அதை வந்து பூ கட்டுற மாதிரி கட்டி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் அந்த மாலையை நாளைய தினமே தருவது அப்படிங்கிறது நல்லது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீராமஜெயம் அப்படிங்கிறத தாராளமாக எழுதலாம். ஆக இந்த 3 முக்கியமான விஷயங்களை நாளைக்கு செய்யுங்க. எல்லாருமே தவறாமல் ராமர் ஜாதகத்தை நாளைக்கு பாருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே ஜாயின் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.